இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு தங்களையும் அனுமதிக்க வேண்டும் என தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகள் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இடைநிலை ஆசிரியர் பணி தேர்வுக்கு அனுமதிக்க வலியுறுத்தி தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகள் சென்னையில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிஎட் பட்டதாரி ஆசிரியர்களை இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்கு தகுதியானவர்கள் என்று அறிவித்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பிஎட் பட்டதாரிகள் ஆசிரியர்கள் எழுதி தேர்ச்சி பெற்றனர். இதனிடையே தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் வெளியிட்ட அறிவிப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினோராம் தேதி தீர்ப்பு வழங்கியது. அதன்படி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமன தேர்வுக்கு தயாராகி வந்த பிஎட் ஆசிரியர்கள் தங்களின் அரசு பணி ஆசிரியர் கனவு கேள்விக்குறியாக இருப்பதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் தமிழகத்தில் பிஎட் படித்த பட்டதாரிகள் ஆசிரியரே ஆக முடியாத சூழல் உருவாகியுள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்நிலையில் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரி ஆசிரியர்கள் தங்களை இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுத அனுமதிக்க வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் பிஎட் படிப்பையும் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தகுதியாக அறிவிக்க வேண்டும் எனவும் இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுத தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகளை அனுமதிக்க வேண்டும், இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பில் வழக்கு தொடர வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல.